இப்போ நம்ம நான்காம் வகுப்பு அறிவியல் பாடம் பார்க்க போகிறோம். நாம் சுவாசிக்கும் காற்று. இப்போ ஆசிரியர் கையேட்டில் இருக்கிற ஒரு சின்ன செயல்பாடை வந்து நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். நம்மளுக்கு அதுக்கு தேவை ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு தட்டு, ஒரு நெற்பட்டி, ஒரு கண்ணாடி டம்ளருக்கு பதிலாக கண்ணாடி குடுவை, கலர் தண்ணி. இதுதான் என்ன தேவை நம்மளுக்கு தேவை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா மெழுகுவர்த்தியை பத்தடிக்கலாம். மெழுகுவர்த்தி பற்ற அடிச்சிட்டோம். இப்போ அது கெட்டியாக பிடிச்சிக்கணும் இல்லையா தட்டில், அதனால ரெண்டு சொட்டு மெழுகு என்ன பண்ணுறோம், விட்டுறோம். விட்டோன்னே அதில் என்ன பண்ணிக்குது, ஒட்டிக்குது. ஒட்டிக்கின அப்புறம் நம்ம இந்த கலர் தண்ணி என்ன பண்ணுறோம், இதில் ஊற்றுறோம். கலர் தண்ணியை ஊற்றிட்டோம். இன்னும் கொஞ்சம் எடுத்து ஊற்று. ம் இப்போ என்ன பண்ணுறோம்னா இதை எடுத்துக்கிட்டு நேராக என்ன பண்ணோம், இதில் மூட போகிறோம். என்ன நடக்குதுன்னு நீங்கள் அப்படியே பாருங்க. ஆ என்னாச்சு?
சார் ஏன் சார் மெழுகுவர்த்தி அமைஞ்சிச்சு?
மெழுகுபத்தி ஏன் அமைஞ்சுன்னா காற்றுல ஆக்சிஜன் இருக்கிற வரைக்கும் மெழுகுபத்தி என்ன ஆகும், எரியும். காற்றுல ஆக்சிஜன் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகிடும், மெழுகுபத்தி அணைஞ்சிடும். அதனால தான் இந்த மெழுகுபத்தி அணைஞ்சு போச்சு. வேற யாருக்கானா
சார் ஏன் சார் தண்ணி ஆயிடுச்சு சார் மெழுகு?
ஏன் தண்ணி ஏறிச்சுன்னா, இப்போ மெழுகு மூடுன அப்புறம் மெழுகுபத்தி எரிஞ்சுச்சு இல்லையா, மூடுன அப்புறம் என்ன எரிஞ்சுச்சு, மெழுகுபத்தி எரிஞ்சுச்சு.
Yes sir. மெழுகுவர்த்தி.
எரியறதுக்கு என்ன தேவைன்னு சொன்னேன், ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் எல்லாம் எரியறப்போ அது காலி பண்ணிடுச்சு. அந்த காலியான இடத்துக்கு என்ன ஏறிச்சுன்னா இந்த தண்ணி இது வரைக்கும் ஏறிச்சு.
மொத்த அளவில் பார்த்தீங்கன்னா இது இருபத்தோரு பர்சன்ட் இருக்கும். அளந்து பார்த்தா இருபத்தோரு, நம்ம காற்றுல இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன் இருக்குது. அதே மாதிரி நேரான டப்பாவில் எரிச்சு எரிச்சோம்னா எவ்வளோ கிடைக்கும் நம்மளுக்கு? இருபத்தோரு சதவீதம் தண்ணி ஏறி இருக்குது நம்மளுக்கு தெரியும். சரி, இந்த செயல்பாடை இப்போ நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்களா? யாருன்னா ரெண்டு பேர் வந்து இந்த செயல்பாடை என்ன பண்ணலாம், செய்யலாம்.
இப்போ நம்ம மெழுகுவர்த்தி பற்ற வைக்க போகிறோம்.
மெழுகுவர்த்தி எரியுதா?
Yes sir.
Okay,
இந்த பாட்டில் எடுத்து மேலே மூடணும்.
மூடு, நிதானமாக பண்ணும். ஆ, தண்ணி ஏறிச்சா? சரி, மெழுகுபத்தி ஏன் அமைஞ்சிச்சு?
காற்றில் ஆக்சிஜன் இல்லை.
அதனால என்ன ஆயிடுச்சு?
அணைஞ்சிடுச்சு.
அமைஞ்சிடுச்சு. சரி, தண்ணி ஏன் மேலே ஏறிச்சு சொல்லுங்க பார்க்கலாம் யாருன்னா.
இது இது மெழுகுவர்த்தி எரியறதுக்கு ஆக்சிஜன் எடுத்துக்கிச்சு, அதனால தண்ணி மேலே ஏறிடுச்சு.
ஆ, very good.